எங்கள் விஜயா அவங்க ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி ஷூட்டிங்கில் நடிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. இவங்க விஜயும் வந்து நான் யோசிச்சு சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் விஜய்க்கு ஒரு பக்கம் மனசில் இருக்குது, நடிக்கணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் அது வெளியே காட்ட மாட்டுறாரு. எங்கள் காவேரி வந்து பார்க்க ஒரே குதூகலமாக இருக்கிறத பார்த்துட்டு, என்ன விஜய், என்ன சார் மனசில் அப்படியே பெரிய இது மாதிரி நினச்சி அப்படியே பறந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலில் அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜயும் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது என்னமோ ஒரு ஜாலியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி கேட்குறாங்க, இல்லை என்கிட்ட சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணான் அப்படின்னு. ஆ உங்கள் ஃப்ரெண்டா, இதுவரை எப்படிலாம் சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சொல்லுங்கள் இப்போ அதுக்கு என்ன, உங்கள் ஃப்ரெண்டு என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அவன் இந்த மாதிரி இந்த விளம்பரத்தை பார்த்தானாமா. ஓ உங்கள் ஃப்ரெண்டும் பார்த்துட்டாரா, என்ன இப்போ என்னாச்சு, திட்டினாரா, இந்த மாதிரி ஏன் நடிச்ச அப்படின்னு கேட்டாரா, சொல்ல வேண்டியது தானே, என் ஒய்ஃபுன்னு ஒருத்தி லூஸை ஒருத்தியை கட்டிட்டு வந்திருக்கேன், அவள் தான் இப்படி பண்ணி விட்டுட்டான்னு சொல்லி சமாளிக்க வேண்டியது தானே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாரு அவன் இந்த மாதிரி பார்த்தானாமா, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதே மாதிரி அவன் சினி ஃபீல்டில் தான் இருக்கான், அவங்க டேரக்டர் இந்த மாதிரி கால் பண்ணி என் ஃபோட்டோவை அனுப்பி யாருன்னு விசாரிக்க சொன்னாராமான்னு சொல்ல, எதுக்கு விசாரிக்க சொன்னாராமா, அவருக்கு ஏதாவது அப்பளம் எதுவும் தேவைப்படுதாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ஏ லூஸு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியா வாயை மூடிட்டு, இந்த மாதிரி அவர் ஏதோ புது படம் ஏதோ எடுக்கிறாராம், அதில் நடிக்கிறதுக்காக ஆள் எடுத்துகிட்டு இருக்காராம், அதனால தான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஏன் பாஸ் உங்களுக்கு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் காவேரிக்கு புரியுது, ஓ அப்படியா, உங்களை வந்து நடிக்கிறதுக்கு கூப்பிட்றாங்களா, சூப்பர் சூப்பர் சூப்பர், நான் தான் சொன்னேன்ல உங்களோட ஃபோட்டோஸ் பார்த்து எத்தனை டேரக்டர் வந்து வாசலில் நிற்க போகிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீட்டு வாசலில் ஒரு கார் வந்து நிற்கிது. உடனே எங்கள் காவேரி போய் வெளியே பார்க்க, ஏங்க ஏதோ ஒரு கார் வந்திருக்குன்னு சொல்ல, யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ரெண்டு பேரும் இறங்கி வர்றாங்க. இது விஜய் சாரோட வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நான் தான் விஜய் அப்படின்னு சொல்ல, ஓ நீங்கள் தானா, சரி சரி உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் அப்படின்னு கேட்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிகிட்ருக்கோம், உங்களோட அட்ரஸ் கொடுத்து ஒருத்தர் அனுப்பி விட்டாரு, நீங்கள் ரொம்ப அழகாக இருப்போம்னு சொல்லிட்டு சொன்னாங்க, இனிமேல் தான் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவே அனுப்புறேன்னு சொன்னாங்க, நாங்கள் அதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடியே உங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், இந்நேரம் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எங்கள் ஃபோட்டோ பாருங்கள் அப்படின்னு சொல்ல இன்னொரு ஆள்கிட்ட சொல்ல, அவர் அப்போ தான் ஃபோட்டோ பார்க்குறாரு. ஆமாம் சார் இவர் தான் கரெக்டாக நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கோன்னு சொல்ல, ஏங்க நான் தான் சொல்கிறேன்ல நான் தான் விஜய்னு அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக தான் இருக்கீங்க, நாங்கள் உள்ளக்க வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கேட்க, ஆ கண் கண்டிப்பாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்ன்னு சொல்ல, உடனே காவேரி போய் தாத்தாவெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே ராகினி வெளியே வந்து பார்க்குறாங்க, யார் உங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய்கிட்ட கேட்க, எனக்கு என்ன தெரியும், நான் இப்போ தானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் சொல்ல, உனக்கு என்ன தான் தெரியும், வீட்டில் என்ன நடக்குதோ அதெல்லாம் உனக்கு எங்கே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜயை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அஜய் வந்து ராகினியை பார்த்து சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் நிற்க இங்கே பாட்டி வந்து நிற்கிறாங்க.
உங்களுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, இல்லைம்மா இல்லை, நாங்கள் வெளியே இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம், எதுவும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தவங்க சொல்ல, சரி என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, நாங்கள் ஒரு புது படம் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கு ஒரு நியூ ஃபேஸ் ஒன்று தேடிட்டுருக்கோம், அதான் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட, ஓ நீங்கள் இவரை நடிக்கிறதுக்கு கூப்பிட வந்திருக்கீங்களா பாஸ், நான் சொன்னேன்ல இங்கே பார்த்தீங்களா அந்த ஃபோட்டோ எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்ல, உடனே ஏய் அவங்கக்கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ இப்படி பேசக்கூடாதுன்னா அப்போ எப்படி பேசணும் அப்படின்னு எங்கள் காவேரி கேட்க, நீ கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இரு, நானே எல்லாமே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் நான் இப்போ பிஸ்னஸ் வேறு பண்ணிகிட்ருக்கனால இது ஜஸ்ட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் தான் நடித்தேன், அது வேண்டப்பட்டவங்கனால தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்க அவங்க கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால நடிக்க வேண்டியதாக போச்சு, மற்றபடி எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை சார் அப்படின்னு சொல்ல, இல்லை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் முடியும், எங்களோட ஒரே ஒரு படத்தில் மட்டும் நீங்கள் நடித்து பாருங்கள், அதுக்கப்புறம் உங்கள் ரேஞ்சே வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் பிஸ்னஸில் வர்ற ப்ராஃபிட்டை விட உங்களுக்கு இதில் நிறையாவே லாபம் வரும், ஏன் பிஸ்னஸை எல்லாருமே பண்ணுறது இல்லையா, எல்லா ஹீரோஸுமே இப்போ பிஸ்னஸை சைடாக வச்சுட்டு இதை தான் மெயினாக பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் அந்த மாதிரி நினைக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவே பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க கா விஜயை போட்டு. விஜயும் கா தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா விஜய், ஏன் இப்படி நினைக்கிற, அவங்களுக்கு பாரு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு விடு, கண்டிப்பாக என் பேரன் வருவான், நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்கன்னு சொல்ல, நீங்கள் யார் சார் இவனோட தாத்தாவா, நீங்களே ரொம்ப அழகாக தான் சார் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ரோல் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி ஆமாம் ஆமாம் எங்கள் தாத்தா சூப்பராக நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் அப்படின்னு கேட்க, நான் இவங்களோட ஒய் இது என் பேத்தி, என் பேரனோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சரிங்க மேடம், நீங்கள் எப்படியாவது உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி கண்டிப்பாக நடிக்க சொல்லுங்கள் மேடம், இப்படி ஒரு ஆள் எங்களுக்கு கிடைக்கவே மாட்டாங்க, நான் எப்படிலாம் நினச்சேனோ அதே மாதிரியே உங்கள் வீட்டுக்காரவங்க இருக்காங்க, அதனால தான் இவ்வளோ கெஞ்சி கேட்குறோம், தயவு செஞ்சு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போக, அதெல்லாம் நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க, நான் கண்டிப்பாக இவரை அனுப்பி வச்சிடுறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் காவேரி நான் சொல்லாமல் நீ என்ன நீ ஏன் வந்து சட்டத்தை கையில் எடுக்கிறேன்னு சொல்ல, பாஸ் கொஞ்சம் சும்மா இருங்க பாவம்ல அவங்க அப்படின்னு சொல்ல, இவங்களும் சரிங்க சார் நாங்கள் கிளம்புறோன்னு கிளம்பிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கை கொடுங்க கை கொடுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி துள்ளி குதிக்கிறாங்க. ஓ சூப்பர், நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வளருவீங்கன்னு நான் நினச்சி கூட கே பார்க்கல, இந்த மாதிரி நான் எடுத்த ஒரு ஃபோட்டோவில் பார்த்தீங்களா தாத்தா எப்படி ரீச் ஆகிருக்குன்னு, எல்லாம் அந்த காவேரி கைவண்ணம் தான் அப்படின்னு சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாங்க, ஏ உன் கைவண்ணம் ஒரு பக்கம் இருந்தாலும் என் பேரன் ஆ நல்லாக்கண்மா, அதான் இப்படி எல்லாரும் வீடு தேடி வர்றாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்னை வச்சு என்ன ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா, ரெண்டு பேரும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, சேச்சே அப்படிலாம் இல்லை, என்னங்க இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சரி என்னைய விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நீங்கள் என்ன முடிவெடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒரு முடிவும் எடுக்கலை, இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது தாத்தா, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடா சரிப்பட்டு வராது, நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணும், எனக்கு ஆசையாக இருக்கு உன்னை இப்படி டிவியில் நான் பார்க்கணுன்னு, கண்டிப்பாக நீ போகணும்னு சொல்ல, என்ன தாத்தா நீங்கள் இப்படி இருக்கீங்க, இதுக்கெல்லாம் போக முடியாது தாத்தா, இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், எப்படி நடிக்கணும்னா உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி எல்லாரோடையும் சேர்ந்து நடிக்கணும், அப்புறம் லேடிஸ்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, ஏங்க என்னங்க இப்படி கூச்சப்படுறீங்க, நீங்கள் நல்லா மாடர்னான ஆளுன்னு நினச்சா இப்படி இருக்கீங்க, சரி நான் உங்கள் கூடயே வர்றேன், உங்கள் பக்கத்துலேயே இருக்கேன், ஆ இப்போ எப்படி நீங்கள் வ நடிக்க ஓகே சொல்கிறீங்களான்னு கேட்க, ஆ நீ என் கூடயும் வந்துட்டா நான் நடிக்க ஓகே சொல்லணுமா என்ன, இவ என்ன லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்ல, அவள் கரெக்டாக தானே சொல்கிறா, உனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறா, அதனால அவள் கூட வரேன்னு சொல்கிறா, நீ டெய்லி ஷூட்டிங்க்கு எப்போவுமே வந்து காவேரியவே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, தாத்தா நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுற அலும்பு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ராகினி எல்லாத்தையும் பார்த்துட்டு சகிக்க முடியாமல் நின்றுட்டு இருக்காங்க. அச்சச்சோ இவ படுற பாடு இருக்கே, இவ புருஷனை வச்சுட்டு ஊரில் இல்லாத புருஷனை என்னமோ கட்டின மாதிரி அப்படியே உலக அழகன் மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிற்க, என்னம்மா ராகினி நீ நிற்கிறதையே மறந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி போய் ராகினிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் ராகினி எப்படி இருக்க, எல்லாம் நடந்ததெல்லாம் பார்த்தீல, பார்த்தியா என் புருஷனோட கெத்தை எவ்வளோ வெயிட்டாக இருக்கான்னு பார்த்தீல, ஆ இதெல்லாம் யாருக்காவது ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரிலாம் அமையும், அழகும் அறிவும் இந்த மாதிரி எல்லாமே என் புருஷன்கிட்ட கொட்டி கிடக்குமா, அது உனக்கு எங்கே தெரிய போகுது, இதெல்லாம் எ என்னைய மாதிரி லக்கியான பர்சனுக்கு தான் அந்த மாதிரி புருஷன்லாம் கிடப்பாங்கன்னு சொல்ல, இங்கே விஜய் இப்படியே குறுக்குறுன்னு பார்க்க, பாஸ் நீங்கள் ஏன் இப்படி பார்க்குறீங்க, நான் உண்மையை தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே விஜயும் சிரிக்கிறாரு. இங்கே தாத்தாவும் நின்று நக்கலாக சிரிச்சிட்ருக்க, இங்கே பாரு ராகினி இதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு வயித்தெரிச்சலாக தான் இருக்கும், அதுக்காக நீ வந்து அப்படியே கருகி போய் இப்படிலாம் நிற்காத, இவ்வளவு எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கிற ஒருத்தவரை நீ வந்து மதித்து ஏதாவது வாழ்த்துக்கள் கூறணுமா இல்லையா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா நீ என்னம்மா இப்படி பேசாமல் நிற்கிற, விஜய் பார்த்து நாங்கள் எவ்வளோ ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கோம், நீ என்ன இப்படி நிற்கிறேன்னு தாத்தா ஒரு பக்கம் தூண்டி விட, நீ என்ன இவனுக்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க தாத்தா. உடனே இவங்களும் உடனே கை கொடுத்து வாழ்த்துக்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ thanks thanks அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, சரி காவேரி நம்ம போகலாமா, நம்ம இதை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்ல, ம் கண்டிப்பாக பாஸ், இனிமேல் நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அதை ஃபுல்லாக நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கையை பிடிச்சிட்டு காவேரி ரூம்குள்ளே போகிறாங்க. இங்கே காவேரி ரூம்குள்ளே போக இங்கே விஜய் பின்னாடியே போகிறாரு. பின்னாடி போனதுக்கப்புறம், ஆமாம் ராகினியை ஏன் இப்படிலாம் பேசுனேன், இதெல்லாம் உனக்கே ஓவராக தெரியலையா, அவள் என்ன நினப்பா, அஜய் வந்து ஒரு படி இறக்கி வச்சு பேசுகிற, அவள் தேவையில்லாமையே சண்டை போட்டுட்ருக்கா, இதில் அஜயோட சண்டை தானே போடுவா அப்படின்னு சொல்ல, போடட்டும், ரெண்டு பேருமே நம்மளை பழி தீர்க்கணுன்னு தான் அந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்க, அவங்கள நம்ம வச்சு செய்கிறதுல தப்பே இல்லை, நேரம் கிடைக்கும்போது நம்ம அவங்கள அடிச்சுக்கணும் பாஸ், அப்படி தான் இருக்கணும், சும்மாலாம் இதுகளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட காவேரி சொல்கிறாங்க. சரி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க நீங்கள், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலை, எனக்கே ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னங்க இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க கன்ஃபியூஷனாக இருக்குன்னு, நீங்கள் டக்குன்னு ஓகே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு சரியாக வருமானு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கிட்ட இந்த விஜய் சொல்கிறாங்க.
என்ன சரியாக வருமானு தெரியலையேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கரெக்டாக தான் வரும். வேணும்னா நம்ம போய் நாளைக்கு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம், அந்த ஷூட்டிங்கில் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அப்போ நீ ஓகே சொல்ல சொல்கிறியா அப்படின்னு கேட்க, ஓகே சொல்லுங்கள் பாஸ், நான் தான் உங்கள் பக்கத்தில் இருக்கேன்ல, நீ பக்கத்தில் இருக்கிறதுனால தானடி எனக்கு பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. சரி நாளைக்கு போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம், நீ என் கூடயே வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, அப்போ ஓகே சொல்லிட்டீங்கல்ல, சூப்பர் சூப்பர், அப்போ ஓகேன்னு நீங்கள் இன்றைக்கி நைட்டே சொல்லிடுங்க, நம்ம நாளைக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்லிடுறாங்க. சரி சரி உன் ஆசையை ஏன் கெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கால் பண்ணி நாங்கள் நாளைக்கு வாரோம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த ஓடி போய் வீட்டில் போய் இந்த மாதிரி விஜயை பார்க்க ரெண்டு பேர் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. நிறையா பேர் அவருக்கு கால் பண்ணி நடிக்க கூப்பிட்றாங்கம்மான்னு சொல்ல, உடனே காவேரியோட பாட்டி சொல்கிறாங்க, உன் புருஷன் அழகண்டி, அவனை இவ்வளோ நாளாக பார்க்காம இருந்திருப்பாங்க நிறையா பேர், இந்த மாதிரி பார்க்கவும் இப்படி ஒரு அழகான பையனான்னு சொல்லிட்டு அடி அடிச்சுட்டு வர்றாங்க, வேறு ஒன்றும் இல்லை, உன் புருஷன் ரொம்ப அழகுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட அம்மாவும் சொல்கிறாங்க, நாங்கள் கூட ரோட்டில் நின்று இந்த மாதிரி விஜய் தம்பியோட ஃபோட்டோ பார்த்துட்டு இருந்தோம், அப்போ ரெண்டு பேரும் என்ன தெரியுமாடி சொல்லிட்டு போனாலுங்க, இந்த பையனோட முகத்துக்காகவாது நம்ம இந்த அப்பளத்தை வாங்கணும்ல சொல்லிட்டு போனாங்க, அப்படி நின்று ரசிக்கிறாளுங்க. நீ வந்து நைட்டு என்ன பண்ணுற, தம்பிக்கு சூடம் சுற்றி போட்டுரு, அவருக்கு அவருக்கு வந்து நிறையா கண்ணு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்ல, ஆ அப்படியாம்மா நான் கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்சிட்றேம்மா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுக்கிட்டு இருந்த யமுனா, அக்கா அப்போ நீ இனிமேல் வந்து பெரிய எந்த கார்லெல்லாம் போவ என்ன, நீங்கள் இன்னும் பணக்காரங்களாயிருவீங்களா, சூப்பர்க்கா, அப்போ மாமா வந்து இனிமேல் நடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வையேன், நானும் வந்து காலேஜில் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், இவர் தான் எங்கள் அக்காவோட புருஷன், இவர் தான் எங்கள் மாமான்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லுவேன்ல, அப்போ மாமாவோட நான் நிறைய செல்ஃபிலாம் எடுத்து வச்சுக்கிருவேன், செல்ஃபி எடுத்துகிட்டு வச்சுட்டு காலேஜ் ஃபுல்லாக காட்டுவேன், மாமா பெரிய ஹீரோவாயிருவாங்க, அதுக்கப்புறம் பாரு நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவ எங்கேயோ போயிட்டா இமேஜினேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லி சிரிக்கிறாங்க. சரி சரி நான் இப்போயே மாமாட்ட ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுக்கிறேன், அப்புறம் மாமா பிஸி ஆகிட்டா என்னை இல்லைன்னா ஃபோட்டோ எடுக்கிறாரோ என்னமோன்னு சொல்ல, அப்படி எடுக்காமல் போயிருந்தா அவரை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஃபஸ்ட்டு நம்மளோட தான் அவர் ரெண்டு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே குடும்பமே கிடந்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா நைட்டு இந்த நிவின்க்கு யமுனா கால் பண்ணுறவங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தோம்ல, அதை நீங்கள் எடிட் பண்ணி கொடுத்தீங்கல்ல, ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, எதுக்குன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அழகாக எடிட் பண்ணி கொடுத்ததுனால தான் இப்போ விஜய் மாமாவுக்கு நிறைய ஆஃபர் வந்திருக்கு, நிறையா பேர் அவரை நடிக்கிறதுக்காக கூப்பிட்றாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன யமுனா சொல்கிற, நடிக்கிறதுக்காக கூப்பிட்றாங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டை நிறையா பேர் பார்த்துட்டு மாமாவை நடிக்க கூப்பிட்றாங்க, அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்படியா எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் ஆமாம் நாளைக்கு வந்து அக்காவும் மாமாவும் ஷூட்டிங்காக போகிறாங்க, எந்த இடத்துக்கிட்ட அப்படின்னு கேட்க, உடனே இடத்தையும் சொல்லிடுறாங்க, இந்த இடத்துக்கிட்ட தான் போகிறாங்களாம் அப்படின்னு. சரி சரி நான் வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் ஃபோனை வைக்க, நம்ம வைக்க சொல்ல முன்னாடியே இவர் வச்சுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா நினைக்கிறாங்க, சரி இந்த அளவுக்கு பேசினாரே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா ஃபோனை கட் பண்ணிட்டு தூங்க போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிவின் யோசிக்கிறாரு, நாளைக்கு இந்த இடத்துக்கு போய் நம்ம விஜய்க்கு வாழ்த்து சொல்லுவோம், என்னதான் இருந்தாலும் அவர் நல்ல மனுஷன், இந்த மாதிரி நம்ம கைவிட்டு போனால் காவேரியை திரும்ப நம்ம கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறாரு, இதுக்கே அவருக்கு ஒரு சல்யூட் தான் போடணும், அவரை கண்டிப்பாக போய் கங்க்ராட்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த நிவின் நினைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இங்கே விஜயும் காவேரியும் ஷூட்டிங்காக வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே வந்து இங்கே நிவின் ஓரமாக நின்று பார்க்குறாரு. அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு சீனே நடிக்கிறாங்க. அப்போ நிவின் பார்த்துட்டு பரவாயில்லையே ஆள் நல்லா ஸ்மார்ட்டாக இருந்தால் கூட சூப்பராக நடிக்கவும் செய் செய்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிவின் இந்த விஜயை பார்த்துட்டு கை காட்டுறாங்க. விஜய் வந்து ஹே நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பேசுகிறாரு. அப்போ பக்கத்தில் வந்து பேசுகிறத பார்த்துட்டு காவேரி என்ன நிவின் இங்கே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இவங்களும் பக்கத்தில் போகிறாங்க. நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நான் இங்கே சும்மா அப்படியே வந்தேன், யமுனா தான் சொன்னா அந்த மாதிரி நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு இடத்தையும் சொன்னா அப்படின்னு சொல்ல, ஓ யமுனா சொல்லிட்டாளா, அவள் எதையுமே வாக்கிலே வச்சுருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு அதனால தான் விஷ் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட கை கொடுக்குறாங்க. விஜயும் கை கொடுக்குறாரு. நீங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த ஸ்டெப்பு மேலும் மேலும் உயர்றதுக்கு வாழ்த்துக்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரொம்ப நன்றி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி வந்து இருங்க உங்க ரெண்டு பேருக்கும் நான் டீ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விலகி போயிடுறாங்க. உடனே விஜய் பார்க்குறாரு, என்ன இவ பாட்டுக்கு நம்மளை இவனோட கோர்த்து விட்டுட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் டீ வாங்கிறதுக்குள்ளே இந்த க நவீன் சொல்கிறாங்க, நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முடிவு கரெக்டு தான், நீங்கள் ஆஃபீஸ் வீடுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையே கண்டிப்பாக அமையாது, அதனால் நீங்கள் இப்போ எடுத்திருக்கிற முடிவு கரெக்டு தான் சொல்ல, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே நீங்கள் வந்து எப்படியும் காவேரியை இன்னும் ஒரு ஏழு மாதத்துக்குள்ளே பிரிய போகிறீங்க, காவேரியை என்கிட்ட கொடுத்துருவீங்க, அதுக்கப்புறம் அவளோட லைஃபு எப்படியும் நான் அவளை நல்லா தான் வச்சுக்கிருவேன், நீங்கள் பார்த்துக்கிட்டதை விட நான் அவளை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிறணும், அவளுக்காக நிறையா பண்ணணும்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன், ஆனால் உங்களோட லைஃப்பை நினச்சா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எதுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற கூடாது, நீங்கள் கண்டிப்பாக வீடு ஆஃபீஸ்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா பேர் பழக்கமே வராது, இங்கே நிறையா பேரை மீட் பண்ணக்கூடிய வசதி உங்களுக்கு கிடைக்கும், அதே மாதிரி உங்கள் கூட நிறையா பேர் ஹீரோயின்ஸ் அப்படி இப்படின்னு நடிப்பாங்க, யாராவது உங்களை உங்களுக்கு அவங்கள பிடிக்காம இருக்குமா, அதே மாதிரி கண்டிப்பாக உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும், அதனால் யாராவது உங்கள்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதே ஆஃபீஸு வீடுன்னு இருந்தீங்கன்னா அந்தந்த வாய்ப்பு இருக்காது, ஒரே சிஸ்டம் பக்கத்தில் உட்காந்துட்டே இருப்பீங்க. இங்கே ஆனால் நிறையா பேரை மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி யாரையாவது உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிருவீங்க இல்லையா, அப்புறம் எங்களுக்கு கில்ட்டியாக இருக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டோன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அப்புறம் தனியாக நீங்கள் மட்டும் இருப்பீங்கள்ல, அதனால தான் அதை நினச்சி தான் சொன்னேன் உங்களுக்கு ஆஃபீஸ் வாழ்க்கையை விட இது நல்லா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே வந்த காவேரி என்ன ஆஃபீஸ் வாழ்க்கையை விட இது நல்லா தான், என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய் அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி போய் கண்ணில் தூசி விழுந்த மாதிரி கீழே குனிஞ்சிட்டு இப்படி தொடச்சிட்டு மறுபடியும் நிமிர்றாங்க. அதை பார்த்துட்டு காவேரி என்ன அவர் நல்லா தானே இருந்தார், மூஞ்சியே ரொம்ப இறுக்கமாக ஒரு மாதிரி இருக்காருன்னு சொல்ல, இனிமேல் எங்கள் நிவின் சொல்கிறாங்க நான் கிளம்புறேன் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் காவேரி, இல்லை உங்களுக்கு தான் டீ கொண்டு வந்துட்டேன்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக் எடுத்துகிட்டு கிளம்ப, இங்கே சோகமாக நிற்கிற விஜயை பார்த்துட்டு இந்தாங்க நீங்களாவது குடிங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, உங்கள் முகமே சரியில்லையே அப்படின்னு சொல்ல, காவேரி நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. இன்னும் ஒரு சீன் இருக்கே அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு நடிக்கக்கூடிய மூடே இல்லை, நீ அவர்கிட்ட பேசுறியா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, ஏங்க ஒரு மாதிரியாக சொல்கிறீங்க, வாங்க எதுக்கு என்ன ஒரு மாதிரியாக இருக்கீங்க, இதை ஃபஸ்ட்டு குடிங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு எதுவும் குடிக்கக்கூடிய மூடு இல்லை, நான் இப்போ வீட்டுக்கு போகணும் தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு காரில் போய் உட்காந்துடுறாரு. இங்கே காவேரி போய் அந்த சார்கிட்ட பேசுகிறாரு. சார் அவருக்கு ஏதோ தலை வலிக்கிற மாதிரி இருக்காம், அவர் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறான்னு சொல்ல, இவ்வளோ நடிச்சு கொடுத்ததே பெரிய விஷயமா, இது ஃபஸ்ட்டு டே வேறு, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிடுறாங்க. இவங்களும் வந்து காரில் உட்கார விஜய் மூஞ்சியே பார்த்துட்டு வர்ற காவேரி என்னாச்சு சொல்லுங்கள், உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே இல்லை நிவின் சொன்ன விஷயத்த நினச்சி தான் யோசிச்சு பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, என்ன நிவின் சொன்னார், நான் நினச்சேன் அவர் வந்தப்பயே நினச்சேன் ஏதாவது உங்ககிட்ட சொல்லுவார்னு, என்ன சொன்னார் அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை வேணாம் அதை எதுக்கு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, சொல்கிறீங்களா இல்லையா, அது தப்பாக கரெக்டானு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இல்லை இந்த மாதிரி நீ வந்து ஏழு மாதத்துக்குள்ளே போயிடுவியா, அதுக்கப்புறம் நான் மட்டும் தனியாக தானே இருக்கணும், அதனால ஆஃபீஸ் ஆஃபீஸ் நான் அலைஞ்சேன்னா இந்த மாதிரி யாரையுமே மீட் பண்ணக்கூடிய சான்ஸ் கிடைக்காது, இதே நீங்கள் நடிக்க வந்துட்டிங்கன்னா நிறையா பேர் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், யாரையாவது உங்களுக்கு பிடிச்சி யாரையாவது நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்கல்ல, நாங்கள் மட்டும் சந்தோஷமாக இருந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு கஷ்டம் தானேன்னு சொன்னார், அதை நினச்சேன் அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரிக்கு டென்ஷன் ஆயிடுது. இதையெல்லாம் வந்து இவரை பேச சொல்ல தான் இங்கே கூப்பிட்டாங்களாமா, வந்தால் வாழ்த்து சொல்கிறேன்னு சொன்னார், சொல்லிட்டு கிளம்ப வேண்டியது தானே, ஏன் அப்படி சொல்லணும், நீங்கள் முதல்ல வண்டியை திருப்புங்க அப்படின்னு சொல்ல, ஏய் எதுக்கு வண்டியை திருப்ப சொல்கிற, பேசாம இரு வீட்டுக்கு போகலான்னு சொல்ல, நீங்கள் வண்டியை திருப்புறீங்களா இல்லையா, எனக்கு நிவின் எங்கே போகிறாருன்னு நல்லாவே தெரியும், நீங்கள் திருப்புங்க, இந்த பக்கம் தான் அவரோட வீடு இருக்குது, அவரோட வீட்டுக்கு விடுங்க, அன்றைக்கி ஒரு நாள் என்னை இறக்கி விட்டீங்கல்ல அங்கே தான் அங்கே போங்கன்னு சொல்ல, ஏய் காவேரி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை, நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறீங்களா இல்லையா, நான் இப்போ அதை பற்றி பேசலை, அது வேற ஒரு விஷயம், அதை பற்றி நான் ரொம்ப நாளாக அவர்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் போகிறீங்களா இல்லையான்னு கேட்க, உடனே இவரும் நீ இதை பற்றி கண்டிப்பாக பேச மாட்டில்ல, கண்டிப்பாக பேச மாட்டேன், நீங்கள் கிளம்புங்க எடுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரியும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் ஓகேன்னு வண்டியை திருப்புறாரு. நீ அந்த வீட்டில் போய் இறக்கி விட நிவின் வந்து உள்ளே தான் இருக்கிறாரு, நீங்களும் இறங்குறீங்களா அப்படின்னு சொல்ல, நீ தானே ஏதோ பேசுகிறேன்னு சொல்ல, இப்போ எதுக்கு என்னைய கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, நீங்களும் இறங்குங்க, நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கணும்னு சொல்ல, இவர் இறங்குறாப்புல இல்லை, விஜய் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க.
நிவின் நிவின் சொல்லிட்டு கூப்பிட நிவின் இங்கே வெளியே வர, ஏ காவேரி ஏன் என்ன இங்கே வந்திருக்கீங்க, இப்போ தானே அங்கே பார்த்தேன், முடிஞ்சா அப்போ ஷூட்டிங்லான்னு கேட்க, அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, என்ன பேசணும், உள்ளே வாங்க அப்படின்னு சொல்ல, உள்ளே வர்றதுக்கெலாம் நாங்கள் வரலை சரியா, உன்கிட்ட கதை பேசுகிறதுக்கெலாம் வரல, இப்போ இவரை பார்த்து நீ என்ன சொல்லிட்டு வந்த, இதை சொல்கிறதுக்காக தான் நீ கிளம்பி வந்தியா, இப்படி அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர்கிட்ட ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு போன அப்படின்னு கேட்க, உடனே விஜய் பார்க்க, என்ன என்ன பேசிட்டு போனேன், உண்மை தானே சொல்லிட்டு போனேன், என்ன உண்மை, ஏழு மாதத்துக்கு அப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ண போகிறது உண்மையா, அதுக்கப்புறம் இவர் வந்து வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணுமா, சரி நான் உன்கிட்ட வந்துடுறது உண்மைன்னே வச்சுக்கிருவோமே, அதையே என்னால் ஜீர்ணிக்க முடியலை, இதில் வேற இவரை வேற யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ண சொல்ல நீ யார் ஃபஸ்ட்டு, எதுக்கு அடுத்தவங்களோட வாழ்க்கையில் நீ வந்து குறுக்கிடுற, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை உனக்கு, நீ நான் முன்னாடி பார்த்த நிவினே நீ கிடையாது, இப்படி தான் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை காவேரி, நான் உண்மை தானே சொன்னேன், அவர் தானே சொன்னார் உன்னை என்னோட சேர்த்து வைக்கிறேன்னு, அவர் சொன்னால் நான் உன் கூட வருவேன்னு நான் சொன்னேனா உன்கிட்ட, ஆ நான் இவரை விட்டு பிரிகிறேன்னா ஃபஸ்ட்டு சொல்லலை, இதில் உன் கூட வருவேன்னு நீ எப்படி கனவு காணலாம், இவர் யார் சொல்கிறதுக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் முடிவெடுத்துருவீங்களா, ம் நான் உன் கூட வருவேன்னு நீ கனவு கண்டதும் இல்லாமல் இவரை வேற மனசு கடிச்சு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு வந்திருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே நிவின் முழிச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ விஜய் வந்து காவேரியவே பார்க்க, காவேரி அவ்வளோ ஆவேசப்பட்டு பேசியே பார்த்ததே இல்லை, பசுபதிகிட்ட கூட இப்படி பேசி பார்த்தது இல்லைன்னு இப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு நிவின், ஏழு மாதத்துக்கு அப்புறம் நடக்கிறத அப்புறம் பார்த்துக்குருவோம், ஆனால் அப்புறம் பார்த்தாலும் கூட நான் உன் கூட வந்து வாழுவேன்னு நீ நினச்சி கூட பார்க்காத, இவர் யார் கூட வாழணும் யார் கூட வாழக்கூடாதுன்னுலாம் நீ முடிவு பண்ணாத, நீ உன் வாழ்க்கையை முடிவு பண்ணுறதை மட்டும் உன் கையில் எடுத்துக்க, எங்களோட வாழ்க்கையில் நீ தலையிடாத, எங்களோட வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடக்கும், எந்த மாற்றம் வேணாலும் நடக்கும், அதை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கோம், எங்களோட வாழ்க்கை நீ இதில் குறுக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதை இதை வந்து காரில் ஏறினதுக்கப்புறம் இங்கே விஜய் வந்து காவேரியோட முகத்தையே பார்த்துட்டு வண்டியை ஓட்ட, என்ன என் மூஞ்சியை பார்த்துட்டு வரீங்கன்னு கேட்க, இல்லை நிவின்ட்ட நீ இப்படி பேசிட்டு வந்துட்ட, அவன் ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டா, அவன் என்னை தப்பாக நினச்சிக்கிட்டா என்ன, இனிமேல் அவனுக்கு எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்ல வேண்டியதானே அவன்கிட்ட, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்கிற, இதை போய் நீ காவேரிகிட்ட சொல்லு, இந்த மாதிரிலாம் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காத, உனக்கு எனக்கு எந்த பேச்சும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதானே, நீங்கள் வாயை மூடிக்கிட்டு சும்மாவே இருந்தீங்களா, ஏன் தான் அப்படி இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கோவப்படுறதை பார்த்துட்டு விஜய் சந்தோஷப்படுறாரு.